பழம் பாருங்க, பிசுக்கி இப்படி விட்டோம்னா பாருங்க எவ்வளோ சாறு இருக்கு பாருங்க, கருமையாக இருக்கும். இதோட இந்த நீர் பிரமி சேர்த்து நாம் ஆயில் காய்ச்ச போகிறோம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் பாருங்க. எப்படி பார்த்தீங்களா, ஒரே செகண்டில் கை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா உங்கள் தலைமுடி இருக்கும். மருத்துவ குணம், கரும்புலால இருந்த மருத்துவ குணம், நீர் பிரமி மூணு மருத்துவ குணம் வினை புரிந்து ரொம்ப அற்புதமான ஹேர் ஆயில் ஒன்று ரெடி ஆகும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேங்காய் கொதிக்க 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 நீங்கள் வெளியே வரதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஹேர் ஆயில் சூப்பராக ரெடி ஆகும். உள்ளேருந்து முளைக்கிற முடி, வெள்ளை முடி இருக்குல்ல, அது வந்து கருப்பா முளைய ஆரம்பிக்கும். அதோடு சேர்த்து இந்த ஆயிலையும் பூசிட்டு வந்தீங்கன்னா முடி காடு போல அடர்த்தியா நீளமா கொத்து கொத்தா சூப்பரா வளருங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். தலைமுடி அடர்த்தியா நீளமா கொத்து கொத்தா காடு போல நீளமா அடர்த்தியா வளரணும், கருமையா இருக்கணும். அதுக்கு என்னன்னு தான் கேட்டிருக்கீங்க. அதுக்கான மூலிகை என்ன, அது எப்படியெல்லாம் பயன்படுத்துன்ற தெளிவான விளக்கம் அருமையா சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ண பாருங்க. ஏங்க, தலைமுடி கருமையா இருக்கணும் யாரும் ஆசைப்பட மாட்டா? தலைமுடி தாடி இல்ல தலைமுடி எல்லாம் வெள்ளாயிடுச்சுனாக்க ஆஹா இது எப்படியாவது கருமையாக்கணுமே டை அடிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா டையே தேவையில்ல, தலைமுடி கருமையா அடர்த்தியா நீளமா கொத்து கொத்தா காடு போல வளரும். அதுக்கு ரெண்டு மூலிகை வச்சு இன்னைக்கு ஒரு அற்புதமான சொல்யூஷன் சொல்ல போறேன். அதுல ஒரு மூலிகை என்னன்னா கரும்பூலா. இங்க பாருங்க, கரும்பூலா சீசன் இல்லை, ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் கரும்பூலா. இங்க பாருங்க பழம் எப்படி இருக்குன்னு பாருங்க, கருமையா அழகா இருக்கு. இதுதான் கரும்புலா பழம். என்னுடைய கையில இருக்கிறது தான் கரும்புலா பழங்க. கரும்புலா பழம் நிறைய இருக்கும். இப்போ சீசன் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு என்னால் காமிக்க முடியுமான்னு பார்க்குறேன் பாருங்க. இதுதான் கரும்புலா பழம். இந்த பழம் பாருங்க எவ்வளோ கருமையாக இருக்குன்னு. இந்த கரும்புலா பழம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 கேஜி சேர்த்துக்கணுங்க. 2 கேஜி எடுத்துக்கணும். தம்பி நீ ஏன் 4-5 தான் காமிக்கிற, நான் 2 கேஜி எங்கே போகிறதுனா பழம் சீசனில் ஒரு செடியில் போடுங்கன்னே விட கண்டிப்பாக 1 கேஜி 2 கேஜி வந்துடும். 2 கேஜி பழம் எடுத்துக்கணும். இந்த கரும்புலா பழம் அதாவது தலைமுடி அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளர்ந்தவங்களுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் இது, சரிங்களா? இந்த கரும்புலா பழம் 2 கேஜி எடுத்துக்கணும், சரிங்களா? 2 கேஜி எடுத்துட்டு இப்போ தெரியுதுங்களா, இது 2 கேஜி எடுத்துட்டு நீர் பிரமி பாருங்க. இங்கே நீர் பிரமி இது 2 கேஜினா நீர் பிரமி அரை கேஜி. இது பாருங்க, வீடியோக்காக பறிச்ச அப்படியே தான் வந்துருச்சு பாருங்க. இது நீர் பிரமி, இது ஒரு அரை கேஜி. இது வந்து தலைமுடியை வந்து ரொம்ப அருமையாக வளர வைக்கும். இது வந்து ஒரு அரை கேஜி, சரிங்களா? எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், கரும்புலா பழம் பிசுக்குனாக்க பாருங்கள், இந்த பழம் பாருங்கள், பிசுக்கி இப்படி விட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ சாறு இருக்குது பாருங்கள், கருமையாக இருக்கும். இதோட இந்த நீர் பிரமி சேர்த்தி நாம் ஆயில் காய்ச்ச போகிறோம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, ஒரே செகண்டில் கை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா உங்கள் தலைமுடி இருக்கும். இந்த கரும்புலா பழத்தை 2 கேஜி எடுத்துக்கணும், நீர் பிரமி அரை கேஜி எடுத்துட்டு ரெண்டுத்தின் நசுக்கி தேங்காய் இருக்குல்ல, நல்லா முத்தின தேங்காய், அது பின்னாடி 3 ஓட்டை இருக்கும். அதில் 2 ஓட்டையை வந்து ஓட்டை போட்டு இந்த நசுக்கி வச்சிருக்கிற அதை தண்ணி வெளியே எடுத்துட்டு நசுக்கி வச்சிருக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன குச்சி எடுத்து ஆப் மாதிரி அடித்து விட்டுடும். விட்டுட்டு அந்த 2.5 கேஜி மூலிகையும் எத்தனை தேங்காய்க்குள்ள வருதோ அத்தனை தேங்காயும் பார்த்தீங்கன்னா நிலத்துல போட்டு புதைச்சிட்டு ஒரு 48 நாள் எடுக்கக்கூடாது. 48 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் எடுத்து அதை உடச்சி அந்த மூலிகையோட அந்த தேங்காயும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து ஊற்றி அந்த லிக்விட் அரைச்சி வச்சிருக்கீங்களா, தேங்காய், அதுக்கப்புறம் பிரம்மி, அதுக்கப்புறம் இந்த புலாம்பழம் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கீங்களா, அதுவும் அதுக்குள்ள போட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கணும். கொதிக்கூடும் போது அந்த அதாவது தேங்காயிலேருந்து மருத்துவ குணம், கரும்புலால இருந்து மருத்துவ குணம், நீர் பிரம்மி 3 மருத்துவ குணம் வினை புரிந்து ரொம்ப அற்புதமான ஏர் ஆயில் ஒன்று ரெடி ஆகும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேங்காய் கொதிக்க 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 நீங்கள் வெளியே வரதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஹேர் ஆயில் சூப்பராக ரெடி ஆகும். அந்த ஹேர் ஆயில் நல்லா கொதிச்சு பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் சூரிய ஒளியில வச்சு அப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சு காலை இரவு காலை இரவு தொடர்ந்து தலைக்கு பூசிட்டு வந்தீங்கன்னா தலையில புழுவெட்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்குல்ல, இது சரியாகும். தலையில சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனை இருக்குல்ல, இது சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தலைமுடி அங்கங்க அங்கங்க வெள்ளை வெள்ளையா இருக்கின்றீங்களா, மெல்ல மெல்ல மாறும். அவங்க கடுக்கா பிஞ்சி உள்ள பொடியா சாப்பிடணும். அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அது ஒரு 6-7 மாசம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உள்ளேருந்து முளைக்கிற முடி வெள்ளை முடி இருக்குல்ல, அது வந்து கருப்பா முளைய ஆரம்பிக்கும். அதோடு சேர்த்து இந்த ஆயிலையும் பூசிட்டு வந்தீங்கன்னா முடி காடு போல அடர்த்தியா நீளமா கொத்து கொத்தா சூப்பரா வளருங்க.
அந்த ஹேர் ஆயில் எல்லா சித்த வைத்தியர்களுக்கும் சித்த மருத்துவர்களுக்கும் தெரியும் செய்யற வழிமுறை. இதோட நிறைய மூலிகைகள் போடலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி போடலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீழாநெல்லி போடலாம், பொடுதலை போடலாம், சரிங்களா, பிரம்மி போடலாம், அதுக்கப்புறம் வெப்பாலா போடலாம், நல்லெண்ணெய் ஊற்றலாம், இது மாதிரி அப்புறமா கேசவர்த்தினி போடலாம். இப்படி நிறைய மூலிகைகள் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு மூலிகையே மிகப்பெரிய அற்புதமான ஒரு வேலையை செய்யணும். பார்த்துக்கோங்களேன். ஒரு வேலை இதெல்லாம் கிடைக்காது தம்பி, என்னமோ உன் பாடு வாய் வந்தெல்லாம் சொல்ற, இதெல்லாம் நான் எங்க போய் தேடுறது அப்படின்னா கிடைக்காத உங்களுக்கு கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னா இப்ப நான் காமிக்கிற ஹேர் ஆயில், இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன இது மாதிரி மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஹேர் ஆயில். இதை நீங்க பயன்படுத்தும் போது அற்புதமான ரிசல்ட் இருக்கும். இது தொடர்ந்து பூசும்போது கண் எரிச்சல், நமிச்சல், அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் கபகபன்னு எரியுது, உடல் சூடு, மண்டைச்சூடு, உடல் ரொம்ப இருக்க எரிச்சலாக இருக்கிறது, பித்தம், இது மாதிரி எல்லாம் சரியாகும், உடல் குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் சொன்ன தலை சார்ந்த முடி சார்ந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணக்கூடிய, அதாவது தலைமுடி சார்ந்த அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தைலம் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.